பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இவ்வேளையிலே உங்களோடு பேசவும் அவர் கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகளை தியானிக்கவும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்த மட்டில்லா நன்மைகளுக்காக கிருபைக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த இரவு பரியந்தம் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். இருளில் நடமாடும் கொள்ள நோயை நம்மை தொடாதபடி அவர் நமக்கு காவலாளியாயிருந்து இந்த நாளையும் கூட ஆயுசு நாட்களாய் கூட்டி கொடுத்து நம்மை ஆசீர்வதித்த தேவனை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். நன்றி செலுத்தக்கூடியவர்களாக எப்பொழுதும் அவருடைய பாதப்படியிலே அமர்ந்திருப்போம். கர்த்தர் நமக்கு செய்து வருகிற பல நன்மைகள், பலவிதமான தீங்கில் துக்கங்களிலிருந்து சுகபலன் ஜீவனை கொடுத்து காத்து ரட்சிக்கிற அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு நன்றி செலுத்த நாம் எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவரை விட்டுவிடாத அவரிடத்திலே நாம் நல்ல பங்கு பெற்றுக்கொள்ள நாம் பிரயாசப்பட வேண்டும். வேத பகுதியிலே இந்த நாளிலே நமக்கு என்ன கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்று பார்த்து தியானித்து கடந்து வருவோம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் ஆவியிலே எளிமை உள்ளவர்களாக, தாழ்மை உள்ளவர்களாக, மற்றவர்கள் நம்மை தூஷித்தாலும் நம்முடைய பேச்சை அவமதித்தாலும் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாமல் கர்த்தருக்கு முன்பாக நாம் நிற்கிறோம் என்ற மன தைரியத்தோடு, சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு அவருடைய பாதப்படியிலே அமர்ந்து நாம் பாக்கியவதிகளாக, பாக்கியவான்களாக பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமுள்ளவர்களாக்கப்படுவோம். ஒருவேளை நம் உறவினர்களாலே நாம் தூஷிக்கப்படலாம், நாம் பெற்ற பிள்ளைகளே நம்மை தூஷிக்கலாம். எது ஆனாலும் சரி, நாம் ஆவியிலே கலங்காதபடி அவருடைய நாமத்துக்கு சாட்சி உள்ளவர்களாக, அவருடைய மகிமைக்கு பிரயோஜனப்படக்கூடிய கருவிகளாக நாம் வாழ்ந்து வர வேண்டும். அது மாத்திரமல்ல, நமக்காக வைக்கப்பட்டிருக்கும் பரலோக ராஜ்யத்துக்கு உறவினர்களாக, சொந்தக்காரர்களாக நாம் ஜீவிக்க வேண்டும். இந்த பூமியிலே நாம் அனுபவிக்கிற காரியங்கள் ஒன்றும் நமக்கு சொந்தமில்லை. எல்லாம் மாயை என்று பிரசங்கி சொன்னது போல இந்த மாயான உலகத்திலே வாழ்கிற நம்முடைய வாழ்க்கை அப்படியாகவே மாயாய் போகாதபடி ஆவியிலே எளிமையுள்ளவர்களாய் இருந்தாலும் பாக்கியவதிகளாக, பாக்கியவான்களாக கர்த்தர் நமக்கு பெயரிட்டிருக்கிறார். பரலோக ராஜ்யத்தை நமக்கு பரிசாய் கொடுக்க போகிறார். இதை நினைத்து, இதை உணர்ந்து எப்பொழுதும் அவருடைய நினைப்பாகவே வாழ்ந்து அவருக்கு நாம் சாட்சி உள்ளவர்களாக இந்த பூமியை கடந்து வருவோம், இந்த நாட்களை கடந்து வருவோம். அவருடைய கிருபையுள்ள கரம் நம்மளை தாங்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.